அறத்துப்பால் அதிகாரம் பன்னிரண்டு நடுவு நிலைமை.
அறத்துப்பால் அதிகாரம் பன்னிரண்டு நடுவு நிலைமை.
தகுதி எனவொன்று நன்றே பகுதியால் பாற்பட்டு ஒழுகப் பெறின்.
தகுதி எனவொன்று நன்றே பகுதியால் பாற்பட்டு ஒழுகப் பெறின்.
செப்பம் உடையவன் ஆக்கம் சிதைவின்றி எச்சத்திற் கேமாப்பு உடைத்து.
செப்பம் உடையவன் ஆக்கம் சிதைவின்றி எச்சத்திற் கேமாப்பு உடைத்து.
நன்றே தரினும் நடுவிகந்தாம் ஆக்கத்தை அன்றே ஒழிய விடல்.
நன்றே தரினும் நடுவிகந்தாம் ஆக்கத்தை அன்றே ஒழிய விடல்.
தக்கார் தகவிலர் என்பது அவரவர் எச்சத்தாற் காணப்படும்.
தக்கார் தகவிலர் என்பது அவரவர் எச்சத்தாற் காணப்படும்.
கேடும் பெருக்கமும் இல்லல்ல நெஞ்சத்துக் கோடாமை சான்றோர்க் கணி.
கேடும் பெருக்கமும் இல்லல்ல நெஞ்சத்துக் கோடாமை சான்றோர்க் கணி.
கெடுவல் யான் என்பது அறிக தன்னெஞ்சம் நடுவொறி அல்ல செயின்.
கெடுவல் யான் என்பது அறிக தன்னெஞ்சம் நடுவொறி அல்ல செயின்.
கெடுவாக வையாது உலகம் நடுவாக நன்றிக்கண் தங்கியான் தாழ்வு.
கெடுவாக வையாது உலகம் நடுவாக நன்றிக்கண் தங்கியான் தாழ்வு.
சமன் செய்து சீர் தூக்கும் கோல்போல் அமைந்தொருபால் கோடாமை சான்றோர்க் கணி.
சமன் செய்து சீர் தூக்கும் கோல்போல் அமைந்தொருபால் கோடாமை சான்றோர்க் கணி.
சொற்கோட்டம் இல்லது செப்பம் ஒருதலையா உட்கோட்டம் இன்மை பெறின்.
சொற்கோட்டம் இல்லது செப்பம் ஒருதலையா உட்கோட்டம் இன்மை பெறின்.
வாணிகம் செய்வார்க்கு வாணிகம் பேணிப் பிறவும் தமபோல் செயின்.
வாணிகம் செய்வார்க்கு வாணிகம் பேணிப் பிறவும் தமபோல் செயின்.